Arputhamaana Aalayangal அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம ரேகி பத்தி தான் பார்க்க போறோம். ரேகி அப்படின்னா பிரபஞ்சத்தின் பேராற்றல். ரேய் அப்படின்னா பிரபஞ்சம், கி அப்படின்னா இறை சக்தி, பிராணசக்தி, உயிர் சக்தின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரேகி சிம்பிள் மூலமா பிரபஞ்சத்தோட சக்தியை நாம எடுத்து அதோட ஆற்றலை பயன்படுத்தி நம்ம உடம்புக்குள்ள செலுத்தி அது மூலமா நம்மளோட நோய்கள் வலிகளை தீர்த்துக்க முடியும். அதே மாதிரி இந்த சக்தியை பார்த்தீங்கன்னா இந்த எனர்ஜியை universal energy, God's energy, cosmic energy அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எனர்ஜி எப்பயுமே நம்மளை சுத்தி இருக்கும். இதை நம்ம கவனிக்க மாட்டோம். நல்லா கவனிக்கும் போது நமக்கு ஃபீல் ஆகும். இப்போ இந்த ரேக்கி மூலமா நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரேக்கியோட பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நம்மளுக்கு யூஸ் பண்ணது மட்டும் இல்ல, இந்த ஆற்றல் மூலமா மற்றவங்களை தொடாம நமக்கு வந்து சிகிச்சை பண்ண முடியும். அவங்கள நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல உட்காந்து, இப்போ உங்க குழந்தைங்க ஒரு தலைவலியோ இல்லை வயிற்று வலியோ உதாரணத்துக்கு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, காலையில அவசர அவசரமா அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிட்டோம். அவங்க அங்க இருக்காங்க ஸ்கூல்ல, நம்ம வீட்ல இருந்தே நம்ம வந்து ரேக்கி கொடுத்து அவங்களுக்கு அந்த வலியை ரிலீவ் பண்ண முடியும். ஈவினிங் வந்தவொடனே சொல்லுவாங்க, எனக்கு வந்து காலையிலேயே வந்து ஒரு பீரியட்லேயே ஃபர்ஸ்ட் பீரியட்ல எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு இது அற்புதமான ஒரு கலை. இந்த கலையை வந்து நமக்கு அறிமுகப்படுத்தியவர் வந்து மிகாவோ உசி, அதாவது ஜப்பானிய பேராசிரியர். அவர் ரொம்ப தேடுதலுக்கு அப்புறம் ஒரு 7 வருஷம் இதை ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி இதை கண்டுபிடிச்சி 21 நாள் ஒரு மலை மேலே ஏறி அவர் வந்து 21 நாள் வந்து தியான நிலையில இருக்காரு. அப்போ வந்து ஒரு அசிரியை வந்து அவருக்கு வந்து ஒளி மூலமா ரேக்கி தீட்சையை கொடுத்து அது மூலமா அவர் வந்து இதை உள்வாங்கிக்கிறாரு. அவர் மூலமா தான் நம்ம எல்லாருக்கும் வந்து சேர்ந்தது இது. இவர் வந்து ரேக்கியின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ரேக்கியை யூஸ் பண்ணி மணி பிளாக்கேஜ் சரி பண்ண முடியும். அதாவது பணத்தடை. அந்த பணத்தடை ரிலீவ் ஆகிறதால பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும். அது யாருக்கெல்லாம் அப்படி இருக்கும்னா ஹார்ட் சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். இதயத்துல இருக்க அந்த ஹார்ட் சக்கரா யாருக்கு நல்லா இருக்கும் அவங்க வந்து பணக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஆக்ஞா சக்கரா யாருக்கு நல்லா இருக்கும் அவங்க பாத்தீங்கன்னா ஞானம், இந்த ஆன்மீகம் சம்பந்தமா அந்த லைன்ல ரொம்ப அதிகமா இருப்பாங்க. அதாவது இந்த சக்கராவை முதல்ல கிளென்ஸ் பண்ணி அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்றது தான் இதுல வந்து நம்ம ஆற்றல் மூலமா நம்ம செய்யறோம். அது மட்டும் இல்ல, நம்மளோட ஆறா 5ல இருந்து 6 இன்ச்சு வெளியே இருக்கும். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆறா ஒளிவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிவட்டம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த கடவுளுக்கெல்லாம் முன்னாடி பின்னாடி ஒளிவட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தாவரத்துக்கு அனிமலுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒளிவட்டம் இருக்கும். அந்த ஒளிவட்டம் தான் ஆறா அப்படின்னு சொல்லுது. அந்த ஆறா வந்து அதோட சக்தியை அதிகப்படுத்தும் போது நம்மளோட எல்லா ஆற்றலும் அதிகமா இருக்கும். நம்மளை வந்து எது ஒண்ணு தொடர்றதா இருந்தாலும் ஆறாவை தொட்ட பிறகுதான் நம்மளை வந்து சேரும், நம்மளோட சோல் பாடியை தொடும். கந்திஷ்டி சரி பண்ண முடியும். இந்த மாந்திரிகம் இதுல இருந்து நம்ம வந்து நம்மளை தாக்காத அளவுக்கு நம்ம பாத்துக்க முடியும். பட் மத்தவங்களுக்கு எதுவும் இதுலலாம் செய்ய முடியாது அந்த மாதிரி. ஆனா நம்மளை யார் எது என்ன பண்ணாலும் நம்மளை வந்து அது வந்து தாக்கவே தாக்காது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். ரேக்கி குரு மிகாவோ உசி அவர் வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பிச்சைக்காரர்களை நல்ல வாழ வச்சு அவங்கள வந்து எப்படி அப்படின்றது இந்த ரேக்கி சொல்லி கொடுத்து அவங்கள செல்வந்தராகவே ஆக்கிட்டாராம் பல வருஷங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அதோட அருமை நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றதால இனிமேல் இதை வந்து இலவசமா சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் எங்க தேவை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டகாடா அப்படின்ற ஒரு பெண்மணிக்கு வந்து கேன்சர். அவங்க எங்கெல்லாம் போய் அந்த நோய் சரியாக்க முடியல. கடைசியில இவர்கிட்ட வந்து கேட்டு இவரை சரியாக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு அந்த கேன்சர் சரியானதும் அவங்க நான் இதை கத்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்க தான் முதல் இவர்கிட்ட கற்றுக்கின ரெய்கி கிராண்ட் மாஸ்டர் டக்காடா. அவங்களோட பேத்தியும் அதுக்கப்புறம் அதுலேருந்து கற்றுக்கின்னு அவங்களும் கிராண்ட் மாஸ்டர் ஆயிருக்காங்க. இப்படியே வழி வழியாக ஒவ்வொருத்தருக்கா வந்து இது வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து மகாகுரு மிகாஓசியை வணங்கிக்கணும். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இதுக்கப்புறம் நம்ம அந்த ரேக்கி கலையை ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். யார் வந்து நீங்கள் வந்து இந்த ரேக்கி கலை கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புறீங்களோ, நீங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள Arputhamaana Aalayangal சேனலை லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.